வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு முறை வேலூர் மாவட்டம் வேலூர், சிவகங்கை மாவட்டம் திருபுவனம், மதுரை மாவட்டம் மேலூர், கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினா விளை, கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணை தலா 3 சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி, மதுரை மாவட்டம் பெரியப்பட்டி, மதுரை மாவட்டம் தனியமங்கலம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தலா 2 சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, நீலகிரி மாவட்டம் செருமுல்லி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை, வேலூர் மாவட்டம் காட்பாடி, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், நீலகிரி மாவட்டம் பார்வுட், நீலகிரி மாவட்டம் தேபாலா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் AWS, மேலும் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் எஸ்டேட், மேலும் நீலகிரி மாவட்டம் உட்பிரையர் எஸ்டேட் தலா 1 சென்டிமீட்டர். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் வேலூரில் 40 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தில் 21.5 டிகிரி செல்சியஸ். இன்றைக்கு எங்கே மழை பொழிவு தொடங்கி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவில் மழை தொடங்கியிருக்கு. நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு, அதாவது கர்நாடக சரிவு, நீலகிரி மாவட்டத்தோட கர்நாடக, அதாவது குண்டுலுப்பேட்டை மற்றும் நீலகிரி இடைப்பட்ட வடக்கு சரிவில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. மேலும் ஈரோடு மாவட்டத்தோட தாளவாடி, அதாவது சாம்ராஜ் நகர் தாளவாடி இடைப்பட்ட பகுதியில் மழை. மேலும் இன்னும் சற்று நேரத்தில் திருப்பூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பூர், ஈரோடு, காங்கேயம் இதன் சுற்றுவட்டார பகுதியில் திருப்பூருக்கும் காங்கேயத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் இடிமின்னல் மழைப்பொழிவு உருவாவதற்கு சாதகம் இருக்குது. ஒரு 3:30-4 மணிக்குள்ளர இந்த மழைப்பொழிவு அப்படியே பரவி, அதாவது தாராபுரத்திலிருந்து திருப்பூர் மற்றும் அதன் வடக்கு பகுதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது, சாதகமாக இருக்குது. கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு சூலூர் மற்றும் அதனை ஒட்டி கூட நெருங்கி வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். சரியாக சொல்லப்போனால் திருப்பூர், ஈரோடு மற்றும் கரூர் இந்த மாவட்டங்கள் சந்திக்கும் இடம். தாராபுரத்திற்கு வடக்கே திருப்பூருக்கும் இடைப்பட்ட பகுதி.
காங்கேயம், வெள்ளக்கோவில், பொங்கலூர் இதனை ஒட்டியுள்ள பகுதி, அவினாசிப்பாளையம் இதனை ஒட்டியுள்ள பகுதியில் வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைய மழைப்பொழிவு வேலும் பல இடங்களில் உருவாவதற்கு சாதகம். வால்பாறை பகுதியிலையும் நீலகிரி மாவட்ட பகுதியிலையும் இன்றைக்கு மாலை மழை வாய்ப்பு இருக்கிறது பிரகாசமாக. அதே போல் தேனி மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும் மழை வாய்ப்புண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் இடைப்பட்ட பகுதி, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி பகுதி, மேலும் அம்பாசமுத்திரம் மற்றும் கடையநல்லூர் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குற்றாலம் பகுதி, அம்பாசமுத்திரம் பகுதி, பாபநாசம் பகுதி, முண்டந்துறை பகுதி, இந்த பகுதியிலையும் இடிமழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், நீலகிரி முதல் கர்நாடக எல்லையோரம் மாவட்டமாகிய ஒசூர் வரைக்கும், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வரைக்கும் உள்ள கர்நாடக எல்லையோர மாவட்டத்துக்கும், அப்படியே திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வாய்ப்புண்டு. இந்த மழைப்பொழிவு முன்னிரவிலே அப்படியே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர் மற்றும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும், அதே போல் கர்நாடகாவில் அதாவது அரபிக் கடலோர கர்நாடகா முதல் சற்று உள்ளே வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது பிரகாசமாக. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு அப்படியே நின்று போய்விடும். மீண்டும் நாளை மதியம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய விட நாளை மாலை இரவிலே கொஞ்சம் கூடுதல் பரப்பு. அந்த மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி இந்த பகுதி, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ளே நாளை, அதாவது 14ஆம் தேதி திங்கட்கிழமை ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. திங்கட்கிழமை சித்திரை 1 ஏப்ரல் 14ஆம் தேதி மாலையில் இந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே புதுக்கோட்டை, அதே போல் திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, அப்படியே டெல்டா மாவட்டங்களை ஒட்டி கூட நாளை 14ஆம் தேதி வரலாம். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல் போன்ற பகுதிக்கும் வரலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை உருவாக்கி கிழக்கையும் சற்று வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் சற்று உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி தினம் தினங்க மழைப்பொழிவு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். திரும்ப திரும்ப சொன்னால் அதே ஊரை தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். கடலோரம் போராடி வரும். நேற்றைக்கு முன்தினம் வந்து கொடுத்தது போல், அதற்கு முந்தைய நாள் கொடுத்தது போல் திடீரென்று கடலோரத்திற்கு ஒரு நாள் வந்து கொடுக்கும். அதுக்கு எப்படி செட் ஆகணும்னா, கிழக்கு திசை காற்று கொஞ்சம் அளவில் வேகத்தில் குறையணும். இப்போ கிழக்கு திசை காற்று கொஞ்சம் வலுவாக உள்ளே போயிட்டுருக்கு. நாளை இன்னும் கொஞ்சம் குறையிறதுனால தான் கொஞ்சம் திருச்சி வரைக்கும் வர இருக்கிறது. நாளை மறுநாள் பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் அதையும் தாண்டி காஞ்சிபுரம் மாவட்டம் வரைக்கும் வரும். ஆனால் சென்னை கடலோரம் வராது, டெல்டாவின் கடலோரத்துக்கும் வராது. வந்தால் சிறிது நேரத்தில் லேசான மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போகும். ஆனால் பரவலாக எல்லா இடத்துக்கும் நீண்ட நேரம் பொழியாது, குறைந்த நேரம் குறைந்த பரப்பு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், நாளைக்கு தான் ஆந்திர எல்லையோரம். இன்றைக்கி கேரளா கர்நாடகா எல்லையோரம், நாளை ஆந்திர எல்லையோரம், அடுத்தடுத்த நாட்கள் ஆந்திர எல்லையோரமும் இருக்கும். ஆனாலும் கடலோரம் வராது. ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்னால் திருத்தணியை ஒட்டி திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தை ஆந்திர எல்லையோரம் மற்றும் கர்நாடக எல்லையோரம் எல்லா மாவட்டத்துக்குமே கர்நாடக எல்லையோரம். நீலகிரியிலே தற்பொழுது கர்நாடக பகுதியில் பெய்து கொண்டிருக்கு, கர்நாடக சரிவில். அதே போல் திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நாளையிலேருந்து ஒரு 4 நாட்களுக்கு 16, 17, 18 மழை இருக்குங்க. நம்ம அன்றைக்கு வந்து 16 வரைக்கும் தான் மழை சொல்லியிருந்தோம். மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். 21ஆம் தேதி காற்று சுழற்சி அதுவும் இருந்துகிட்டே இருக்கும். மழை வந்து இல்லை என்று சொல்வதற்கான நாள் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் சார் என்ன சார் பெய்ய மாட்டேங்குது சொல்கிறீங்க, பெய்ய மாட்டேங்குது. ஒதுக்கி ஒதுக்கி தாங்க பெய்யும், உங்களுக்கும் பெய்யும். பொறுமையாக இருங்க, பெய்யும், கண்டிப்பாக பெய்யும். அப்புறம் உங்களை அச்சப்படுத்திடும். இப்போ ஈரோடு மாவட்டத்துக்கு அந்தியூர், எண்ணமங்கலம்லாம் தினசரி பெய்யுது. வேதாரண்யத்தில் வேதாரண்யம் சுற்று வட்டாரம் டெல்டாவில் ஒரு நாள் பெய்ததே இன்னும் அச்சமூட்டிக்கிட்டு இருக்குது. மறுபடியும் பெருமா பெய்து விடுமோ அப்படின்னு அச்சப்படுத்துகிறாங்க, அச்சப்படுறாங்க. எப்படி அன்றைக்கு கடும் காற்றுடன் மழை பொழிந்தது, மீண்டும் ஒரு காற்று வருமோ என்கின்ற அச்சத்தில் இருக்காங்க. அதே போல் தான் அச்சமூட்டி விடும். மழை இருக்கிறது, மழை பெய்யும் வரை நம்பிக்கை இருக்காது. பெய்து விட்டால் அச்சமூட்டி பெய்யாத நாட்கள் கூட பெய்யுமோ பெய்யுமோ என்கின்ற ஒரு பய உணர்ச்சியுடன் இருப்பீர்கள். அந்த அளவிற்கு மழை கோடையில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த மாத இறுதி வரையும் எல்லா நாளும் இருக்குங்க. சில நாள் கடலோரம் வரும். கடலோரம் வருவது ரொம்ப ரேர், ஆனால் கடலோரம் வரும். 21, 22, இப்போ 11, 12 வந்தது போல் 21, 22. அடுத்தது மே மாதம் முதல் வாரம், ரெண்டாவது வாரம், அடுத்தது அடுத்து மூணாவது வாரம், வாரம் 2-3 நாள் மழை இருக்குது கடலோரத்துக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.